டி. மொஹிதீன் ஆசிப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். விக்கிபீடியாவுக்கு மத்திய அரசு சரமாரி கேள்வி. தவறான தகவல்களுக்கு விளக்கம் தர உத்தரவு. விக்கிபீடியா வலைதளத்தில் ஒரு தலைபட்சமான மற்றும் தவறான தகவல்கள் இடம்பெற்றுள்ளதாக தொடர்ச்சியாக புகார் வருவது தொடர்பாக விளக்கம் அளிக்கும்படி அந்நிறுவனத்திற்கு மத்திய அரசு நோட்டீஸ் அனுப்பி உள்ளது. உலக அளவில் பல்வேறு துறை பிரபலங்கள், முக்கிய நிகழ்வுகள் உட்பட எதை பற்றிய தகவல்கள் வேண்டுமானாலும் அவ்வாறே வாரி வழங்கி வந்தது பிரிட்டானிகா என்ற தகவல் களஞ்சிய புத்தகம். இதற்கு மாற்றாக விக்கிபீடியா என்ற ஆன்லைன் தகவல் களஞ்சியம் இரண்டாயிரம் ஆண்டு துவக்கத்தில் உருவாக்கப்பட்டது. வரலாறு, அறிவியல், சினிமா, விளையாட்டு, அரசியல் உட்பட விவரத்துடன் இந்த வழங்கி வருகிறது. இன்றைக்கு ஐந்து புள்ளி ஆறு கோடிக்கும் அதிகமான கட்டுரைகள் முன்னூறுக்கும் மேற்பட்ட மொழிகளில் இந்த வலைதளத்தில் கிடைக்கின்றன. இதில் எண்பத்தொன்பது சதவீதத்திற்கும் அதிகமான உள்ளடக்கங்கள் ஆங்கிலம் தவிர இதர மொழிகளில் கிடைக்கின்றன. உலக அளவில் மிகப்பெரிய ஆன்லைன் தகவல் களஞ்சியமாக வளர்ச்சியடைந்துள்ள விக்கிபீடியாவில் யார் வேண்டுமானாலும் தகவல்களை பதிவேற்றம் செய்யலாம் மற்றும் திருத்தி அமைக்கலாம் என்பது மிகப்பெரிய பலவீனமாக பார்க்கப்பட்டது. இந்த இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள தகவல்களின் உண்மை பதிவு வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு விசாரணையின் போது யார் வேண்டுமானாலும் இந்த இணையதளத்தில் உள்ள தகவல்களில் திருத்தங்களை செய்யலாம் என்ற அம்சம் மிகவும் ஆபத்தானது என நீதிபதிகள் அல்லது திருத்தம் செய்யும் போது பயனர்கள் சட்ட வழிகாட்டுதல்களை. இந்நிலையில் விக்கிபீடியா தகவல்கள் குறித்து தொடர்ந்து வருகின்றன. தகவல்கள் ஒரு சார்பாகவும் தவறானவையாக இருப்பதாகவும் புகார்கள் வருகின்றன. இதன் பக்கங்களை உருவாக்குவது, திருத்தம் செய்வது போன்ற பணியில் ஒரு சிறிய ஆசிரியர் குழு இருப்ப இருப்பதாக கூறப்படுகிறது. விக்கிபீடியாவை ஒரு இடைத்தரகராக கருதாமல் ஒரு வெளியீட்டாளராக கரு ஏன் கருத.